மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க எந்த மாதிரியான கர்மாவை அனுபவிக்க பிறந்தாங்க, அதுக்கான சில நிவர்த்திகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தால் அங்கே புதன் மட்டும்தான் ஆட்சியாக இருக்கிறார். வேறு எந்த கிரகமும் அந்த இடத்துல உச்சமும் ஆகிறதில்ல, நீசமும் ஆகிறதில்ல. அப்போ புதன் தான் அங்கே வலுவாக இருக்குது. இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேலண்ட் பர்சனாக இருப்பாங்க. நல்ல அறிவு, நல்ல திறமை, நல்ல புத்திசாலித்தனம். எந்த வேலையை கொடுத்தாலும் அழகாக பொறுமையாக நிதானமாக செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே இந்த மிதுன லக்னத்துக்கு இருக்கும். ஆனால் இந்த மிதுன லக்னக்காரங்க முதலீடு போட்டு தொழில் பண்ணக்கூடாது. முதலீடு போட்டு தொழில் பண்ணால் ஒரு நிலையாக ஒரு இடத்துல உட்காந்து முதலீடு போட்டு தொழில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆயிரும். அப்போ என்ன பண்ணுன்னா கமிஷன் பேஸில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு என்னதான் திறமை இருந்தாலும் கூட இவங்க அப்பப்போ தனக்குள்ளே தானே அந்த அந்த முடக்கிக்குவாங்க. எல்லா திறமையும் இருக்கும், அதை வெளிப்படுத்த தெரியாது. அதுக்கு யாரோ ஒருத்தர் இவங்களுக்கு கைடாக இருக்கணும், ஒரு தூண்டுகோலாக இருக்கணும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த இடத்துல மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. இந்த லக்ன புள்ளி மிருகசீரிஷம் திருவாதிரையில் விழுந்தால் கண்டிப்பாக தன்னுடைய முயற்சி பெரிய அளவில் வெற்றி அடையாது. அப்போ தனக்கு தானே என்ன திறமை இருந்தாலும் தனக்கு தானே வட்டம் போட்டு வாழ்வாங்க. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன், அப்போ புதனுடைய வழிபாடு நம்ம பண்ணணும். இதே புனர்பூசத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அயன சயன சுகத்தில் கை வைக்கும். அதே சமயம் சொத்து சொத்தை வாங்கி போட்டிருப்போம். அந்த சொத்தை வந்து ஒன்று விற்பனை பண்ண முடியாது, அல்லது அதில் லாபம் எடுக்க முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, மனசில் ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. இதெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரத்தில் லக்னத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. இவங்க மிதுன லக்னக்காரங்க பொதுவாகவே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மதுரை மீனாட்சி, மீனாட்சி சொக்கநாதர், மிதுன மாதம் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அந்த லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திர புள்ளி அன்னைக்கு, இப்போ திருவாதிரையில் இருந்தால் திருவாதிரை நட்சத்திரத்து அன்னைக்கு, மிருகசீரிஷத்தில் இருந்தால் மிருகசீரிஷ நட்சத்திரத்து அன்னைக்கு, புனர்பூசத்தில் இருந்தால் புனர்பூச நட்சத்திரத்து அன்னைக்கு நீங்கள் போயிட்டு உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு நெய் விளக்கேற்றி, வயசு எத்தனையோ அத்தனை நெய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணி கோவில் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு உண்டான கர்மா வினை நிவர்த்தியானது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் ஒரு வழிமுறை இந்த மாதிரி ஆலயங்களுக்கு போகிறது. அப்போ இந்த மிதுன லக்னக்காரங்க இந்த மாதிரியான சில வழிபாடுகள் மூலமாக தன்னுடைய கர்மாக்களை என்ன பண்ணலான்னா குறைச்சிக்கலாம்.